பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய வருகை தந்திருக்கின்ற வழக்குரைஞர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, கடந்த 2 மாதங்களுக்கு பிறகு இந்த கூட்டத்தில் கலந்து தனது வாழ்வினையோடு கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நமது ஆவடி மாவட்ட துணை செயலாளர் தமிழ்செல்வம் அவருடைய வாழ்வினர் அம்மா பேருங்க லலிதா அம்மா அவர்களே, ஐயா சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களே, இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்க ஐயா?
First time.
சகோதரர் ஆரோக்கியசாமி அருள் தம்பி தம்பி ரமேஷ், ஓகே, தம்பி ஜெயராம் ஆரோக்கிய ஐயா ஆரோக்கியசாமி அவர்களே, தம்பி இளைஞரணி கண்ணன் அவர்களே, ஆகவே வழக்கம் போல கடந்த 31ஆம் தேதி நமது கூட்டம் பகுத்தறிவு பாசறையினுடைய கூட்டம் முடிவிட்டு இன்று அடுத்தது 1ஆம் தேதி முதல் இந்த 7 நாள்ல வழக்கம் போல ஐயா பொன்மொழி, அண்ணா நம்ம கலைஞர் பொன்மொழி, அம்மா அன்னை மணியம்மையார் இதை சொல்லிதான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இதுவும் 1ஆம் தேதியில இருந்து இது பண்றோம். இந்த 1/9/1975 மாடர்ன் ரேஷனலிஸ்ட் இந்த பகுத்தறிவு மாத இட இதை தான் துவக்கினாங்க 1971ல. ரேஷனலிஸ்ட் ஆங்கில பத்திரிகை நம்ம திராவிட கழக சார்பா அது வருது, நிறைய பேர் வாங்கி அதை படிக்கிறாங்க. அதனால இந்த மாடர்ன் ரேஷனலிஸ்ட் இந்த 1ஆம் தேதியில தான் தொடங்குது. பாரு ஐயா சொல்றாரு பாருங்க, வேகமா போறேன். ஜோசியம், சகுனம், சாமி கேட்டல், ஜாதகம் பார்த்தல் ஆகிய மூட நம்பிக்கை இல்லாமலும் மணமக்கள் ஒருவருக்கொருவர், இதனால்தான் லேடிஸுங்க வராது போயிட்டாங்க பொறுத்தது. மணமக்கள் ஒருவருக்கொருவர் நேரில் பார்க்காமல் அந்நியரால் ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்தும் அல்லது தெரிந்து கொள்வதை பற்றி கவலையே இல்லாமல் மற்றவர்கள் கூட்டி வைக்கும் தன்மை இல்லாமலும், மற்றவர்கள் கூட்டி கொடுக்கிறது கூட்டி வைக்கும் தன்மை இல்லாமலும் மணமக்கள் தாங்களாகவே ஒருவர் ஒருவர், இங்கதான் கோடு போடணும், மணமக்கள் தாங்களாகவே ஒருவர் ஒருவர் நன்றாய் அறிந்து திருப்தி அடைந்து காதலித்து நடத்தும் திருமணம் சுதந்திர திருமணமாகும். அற்புதமான இது. கை தட்டுறாருன்னா அதுவும் அவர் ஒரு காரணம் தான். ஆகவே இப்படிதான் ஐயா சொல்றாருன்னா இதுதான், எவனோ ஒருத்தன் பார்த்து உங்களை கூட்டி கொடுக்குறான், சுருக்கமா அவருக்கு கூட்டி கொடுக்குறான்னு சொல்லுங்க. மாமா வேலை பண்றவங்க தான் இவனுங்க இந்த புரோகிதர் இவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து அதாவது ஐயா கூட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம பெரியாரு. இதுதான் பார்த்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சா வாழ்க்கை. எத்தனை கல்யாணம் 12 10 பொருத்தமும் நல்லா இருக்குதுன்ட்டு கடைசியில அந்த நீதிமன்றத்துக்கு போயிருக்குது வழக்குங்க. ஆகவே ஒருவர் ஒருவர் புரிஞ்சு அந்த கல்யாணம் பண்றதுதான் நல்லது. அவங்களுக்கு கூட அவங்க பிடிக்கலன்னா அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். அதுதான் ஈக்குவாலிட்டி ஆணுக்கும் பெண்ணுக்கும். அதை தான் ஐயா சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான தத்துவம். செப்டம்பர் 2, சோறு இல்லாதவனுக்கு சோறும் உடை இல்லாதவனுக்கு உடையும். இது உண்மை. இருக்க இடம் உண்ண உணவு சொல்றாங்க அந்த காலத்துல பழமொழிதான். சோறு இல்லாதவனுக்கு சோறும் உடை இல்லாதவனுக்கு உடையும் வீடு இல்லாதவனுக்கு வீடும் கொடுக்கப்பட வேண்டியது எவ்வளவு நியாயமோ, நியாயம் தானே ஐயா சொல்றாரு. வீடு இல்லாதவனுக்கு வீடும் கொடுக்கப்பட வேண்டியது எவ்வளவு நியாயமோ அதுபோல் கல்வி இல்லாதவனுக்குத்தான் கல்வி கொடுக்க வேண்டும். அச்சார் ஒரே ஐடியா, அற்புதமான இதுதான். அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய புரட்சியை, எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு அறிவை கொடுக்காத, அதுக்கு முன்னாடி கல்வியை கொடுக்காத அப்படின்னு இவனுங்க அந்த காலத்துல எழுதி வச்சுட்டு நம்மளை எல்லாம் இவனுங்களுக்கு எடுபடியா வேலை வச்சுக்கிட்டு இவன் காலில் வந்து காய இப்ப இந்த காலத்திலேயே இவருக்கு காலை கழுவுனா 20,000 கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்துல ஒருத்தர் சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு இருப்பாரு அவருக்கு. அந்த மாதிரி எல்லாம் மடத்தனமா மக்களையே அடிமை ஆக்கிட்டு. அதான் கலைஞர் ஒரு முறை சொன்னார், பிராமணர்களிலேயும் பிராமணர் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள், பிராமணர் அல்லாதவர்களிலேயும் பிராமணர்கள் இருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு இந்த இயக்கத்துக்கு ஏன் முட்டுக்கட்ட போறோம்னா, பிராமண அவனால ஒண்ணும் இல்லைங்க, அவனுக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவனுக்கு தான். ஏன்னா என்னுடைய நண்பர்கள் பெரும்பாலும் அவங்க தான். ஆனா பயந்த சுபாவம் உள்ளவங்க, நியாயம் பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இந்த கோயில் அது சில இடத்துல பண்றவங்க எல்லாம் பண்ணுவான், அது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் இவன் இருக்கான் பார், பிராமணர் அல்லாதவர்களிலும் பிராமணர்கள் இருக்கிறார்கள். இவன் தான் நமக்கு வம்ப. அதுதான் அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, கல்வி கொடுக்கணும். அந்த கல்வி புரட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் இடத்துல இருக்குது நம்ம தளபதி ஆட்சி. செப்டம்பர் 3 1973 பேராசிரியர் சி லக்குவனார் மறைவு. அவர் நம்ம இயக்கத்தை சேர்ந்தவரா பேராசிரியர் லக்குவனார். அவர் கொஞ்சம் ஏதோ சபல புத்தியில எம்ஜிஆர் கட்சிக்கு போனார் முதல்ல எம்ஜிஆர் தொடங்கும் போது. அப்புறம் அவருடைய போக்கு பிடிக்காம வந்துட்டாரு. அப்புறம் கடைசி வரைக்கும் அவரை யாரும் கவனிக்கல, அவர் மறைஞ்சு போயிட்டாரு. அதான் 1970 பேராசிரியர் சி இலக்குவனார் மறைவு. விஞ்ஞானம், அறிவு, தன்மான உணர்ச்சி இவை இன்றே, இவை இல்லைன்னா விஞ்ஞானம், அறிவு, அந்த விஞ்ஞான அறிவு, அறிவு, தன்மான உணர்ச்சி இவை இன்றே, இவை இல்லை என்றால் பட்டம் பல பெற்றாலும் பணம் பல கோடி சேர்த்தாலும் பயனில்லை. இப்ப நீங்க கேட்டீங்களே, நான் டெக்னிக்கல் படிச்சிருக்கிறது எவ்வளவோ சம்பாதிக்கலாம். சும்மா இருக்கிற நேரத்தை கூட நேற்று கூட ஒரு டிவி வச்சு ரிப்பேர் பார்த்துட்டு இருந்தேன், உள்ள வச்சுட்டேன், பண்ணலாம். ஆனா அதெல்லாம் வந்து ஐயா சொல்ற மாதிரி எவ்வளவுதான் நீங்க வாங்கினாலும் அது நிக்கிறதா தான் நிற்கும், போயிடுது போயிடும். அதுதான் நம்ம கொள்கையால இப்ப எல்லாரையும் கட்டி போடுற மாதிரி நாம மக்களை கட்டி போட்டு நம்ம உயர்படுத்தி நாலு முடிஞ்சா நன்மை செய்யணும். இல்லைன்னா அவங்களுக்கு செய்யாத நாம உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, நம்ம குழந்தைங்க உண்டு, அவங்கள வளர்த்து முன்னேறணும். அதுதான்.
4/9 ஒரு காரியத்திற்கு ஆக்க வேலையும் அழிவு வேலையும் ஒரு உடலுக்கு இரண்டு கைகளை போன்றதாக. ரெண்டு கை ஐயா சொல்றார் பாருங்க, ரெண்டு கை ஆக்க வேலையும் அழிவு வேலையும் இரண்டு கையும் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை உண்டாகும். அது உண்மை. இரண்டு கையும் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை உண்டாகும். அது போல காரியம் நடைபெறுவது போல் ஆக்கமும் அதற்கு எதிரானவைகளின் அழிவும், ஆக்கமும் அதற்கு எதிரானவைகளின் அழிவும் சேர்ந்தால்தான் காரியம் வெற்றி பெறும். வெற்றின்னு வரும்போது ஒண்ணு தோல்வின்னு வந்துடும், ஒண்ணு பிறப்புன்னு வரும்போது இன்னொன்னு ஒரு இடத்துல ஒரு மூலையில மறைவுன்னு வரும். இது ரெண்டுமே தான் வாழ்க்கையில இருக்கும், வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு தந்தை பெரியார் எவ்வளவு அற்புதமான கருத்துக்களை சொல்றா பாருங்க. 5ஆம் தேதி வந்துட்டேன். 1872 வ.உ. சிதம்பரனார் பிறப்பு நம்ம திறந்துட்டோம் படத்தை இந்த தேதியில. 5/9/2024 1872 152வது. ஐயா 152வது பிறந்த நாள் தான் அது. 152 ஒரு 1872 பிளஸ் 152 போட்டீங்கன்னா 2224. இந்த பத்திரிகைகள் எப்படி 153 போடுறாங்க?
அது வந்து 53ஆம் ஆண்டு
தொடக்கம் அது இப்போ நம்ம இல்ல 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 நமக்குள்ள ஒரு டிஸ்கஸ். ஆமா அதுதான். இல்ல இல்ல நான் சொல்றேன். இப்ப நம்ம வீட்டுல என் பையனுக்கு ஜனவரி 1ஆம் தேதி ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறகுறான். அடுத்த வருஷம் வரும்போது அவனுக்கு எத்தனையாவது பிறந்த நாள் கொண்டாடும்? 1வது பிறந்த நாள் தான் கொண்டாடணும். ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனாதான் ரெண்டாவது தொடங்குது. நீ ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது. ஆமா, இப்ப எப்படி 100 இந்த அரசாங்கம் நிறைய அதுதான் கூடாதுன்ற நானு. அது இப்ப நம்ம குழந்தைகள் நம்ம பேர பிள்ளைங்களை கொண்டாடணும்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனா முதல் பிறந்த நாள், இதுதான் கரெக்ட். தொடக்கத்தை போய் நீங்க ரெண்டாவது வருஷமா கணக்கு கொடுக்க கூடாது. ஆமா, தாய் வயிற்றுல இருந்து என்னைக்கு உதய மாதம் அந்த குழந்தை வெளியே வருதா அன்னையில இருந்து ஒரு வருஷம் அதுதான் முதல் பிறந்த நாள். அது சொன்னா நிறைய பேர் ரெண்டு பத்திரிகையில பாக்குறேன் 153 போடுறேன். ஆனா நான் 152 தான் போட்டுருவேன்.
போடுறது.
நாம் ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது மனிதன் காட்டுமிராண்டி காலத்தில் முட்டாளாக இருந்த போது ஏற்பாடு செய்யப்பட்டவைகள் அனைத்துமே ஒழிய புதுமைகள் மனிதன் அறிவு பெற்ற பின் செய்தவைகள் அல்ல. புதுமையெல்லாம் நீ ஒழிக்கவே கூடாது, பழமையை நீ ஒழி அல்ல. இதை மக்கள் நல்ல வண்ணம் உணர்வனை தாங்க. பெரியார் எதிரி எல்லாம் எல்லாத்துக்குமே எதிரி, எல்லாத்துக்குமே அந்த காலத்துல இவனை எழுதி வச்சது இந்த மூட நம்பிக்கையை சொல்லி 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 ஒரு பெரிய சமுதாயத்தையே இழிநிலைக்கு கொண்டு வந்தானுங்க. அதைத்தான் அதை சொல்லும் போது கூட எவ்வளவு பார்ப்பனியம் மேல் என்று சொல்லி சொல்லி பழைய பொய் கதைகள் காட்டி காட்டி வேர்ப்புறத்தில் வெந்நீரை வார்த்து வார்த்து மிகப்பெரிய சமூகத்தை இதனால் மட்டும் தீர்ப்பரிய கொடுமைக்குள் ஆக்கிவிட்ட செயலிழந்து திடுக்கிட்ட தோழா நின்னை ஊர்ப்புறத்து மாந்தர் பலர் உணருங்காலை ஓக்கின்றாய் உன்பணியில் ஓய்ந்தாயில்லை ஆர்ப்பரிக்கும் பணிகள் செய்யும் தன்மை அன்போம் அரும்பணிக்கு யாங்கள் உன்னை வணக்கம் செய்தவன் புரட்சி கவிஞர் ஐயாவை பத்தி ஏன் சொன்னாரு? எதுவும் சொன்னாரு புரட்சி கவிஞர் சொன்னது அதுதான். அதனாலதான் அந்த ஐயா எவ்வளவு அருமையா சொல்லிட்டாரு பாரு. இதுதான் பெரிய தத்துவ ஞானி. அதான் நான் சொன்னேன், நிறைய பேர் டே ஏதோ கொண்டாடுறீங்க புளியார் சத்தா புளியார் சத்தா புளியார் சத்தான்னு, அது தமிழ் பேரே இல்லை. அப்படியே நீங்க கொண்டாடுனீங்கன்னா பக்கத்துல ஒரு பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை ரூம்ல வச்சுங்க அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லிட்டு வருவேன் நான். ஆமா, இது எதையோ போய் பண்ணிக்கிட்டு என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. கேட்டா நாங்கெல்லாம் கடவுளுக்கு வர்றோம். நாங்க கடவுளுக்கு எங்களுக்கு என்ன உண்ட விண்டவர் கண்டில கண்டவர் விண்டில, சொன்னவன் பார்க்கல பார்த்தவன் சொல்ல, இதுதான் நடக்குது. 6 வந்தாச்சு. 1970 சென்னையில் பகுத்தறிவாளர் கழகம் துவக்கம். ஐயா 1970 இதே 6ஆம் தேதி சென்னையில் பகுத்தறிவாளர் கழகம் துவக்கம். அவர் பகுத்தறிவாளர் அமைப்பில் தான் இருக்காரு. நவீன கால உலகத்தில் மேல் நாடுகளுடன் இந்தியாவும் சம முறையில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்ல வேண்டுமானால், மேல் நாடுகளுக்கு ஒரு போட்டி போட வேண்டுமானால், இங்கு மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் நடைபெற்று வரும் சச்சரவுகளும் பித்தலாட்டங்களும் ஒழிக்கப்பட வேண்டும். பித்தலாட்டங்களும் ஒழிக்கப்பட வேண்டும். மதத்திலிருந்து அரசியலை பிரித்து அறிவுத்துறையில் முன்னேற்றி செல்ல பழக வேண்டும். இதுதான் இங்க தமிழ்நாட்டுல நடக்குது. அவன்லாம் என்ன பண்ணிட்டான், வடநாட்டுல மதத்தை போட்டு சேர்த்துட்டான். ஆனா நம்ம தமிழ்நாட்டு இந்த பக்கம் இருக்கிற தென்னாடெல்லாம் சாமின்றது வேற, மதம்ன்றது வேற, அரசியல்ன்றது வேற. அதெல்லாம் எல்லாம் ரொம்ப அழகா சொல்றாரு. அறிவுத்துறை, அறிவை நீ பிரிச்சிடணும், அதை எடுத்து மிங்கிள் பண்றக்கூடாது சாமி கூட. நம்ம அடிமை ஆயிடுவோம். அவன் சாமியை சொல்லி நம்மளை அடிமை ஆயிடுவான். அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க, இப்பவும் பண்ணிக்கிட்டு வரானுங்க. இதை மீண்டு வந்தது தான் நம்ம இந்த இது. என்னைக்கு எடுத்தாலும் வரலாறு எடுத்துட்டு பார்த்தாவே நமக்கு அவனுக்கு எப்பவுமே ஒத்து வராது. ஆதி காலத்துல இருந்தே இது நாமெல்லாம் திராவிடர்கள், இந்த தென்னாடு பகுதி இந்த 5 நாடு தனிதான், அவனுடைய கலாச்சாரம் வேறதான். இது சொன்னா அதை அண்ணா அதை நேரு கூட சொல்லி பார்த்தா அவன் தெரிஞ்ச மாட்டான். ஆரிய திராவிட போர், மகாபாரதம், புராணம், இதிகாசங்கள்லாம் ஆரிய திராவிட போற வழி விட்டுட்டான் அப்படின்னு நேரே சொல்லிட்டான். ஆனா அவனுக்கு ஏத்துக்க மாட்டான். இப்போ ஒருத்தன் வந்துக்கிறான் தாடி வச்சுட்டு ஊர் ஊரா சுத்துருவேன். 7 பகுத்தறிவு பிரச்சாரம் கரை புரண்டு ஓடி. இந்த இப்ப பண்றோமா நீங்க கேட்டீங்களா, இதுதான் கரை புரண்டு ஓடுதோ இல்லையோ, 4-5 பேருக்காக சொல்லிடுறோம். பகுத்தறிவு பிரச்சாரம் கரை புரண்டு ஓடி நாட்டு மக்களின் அறிவை வளப்படுத்த வகை செய்யுங்கள், வழிவகை செய்யுங்கள், உடனே வழிவகை செய்யுங்கள். இது முக்கியம், மிக முக்கியம், மிக மிக முக்கியம். யார்? அன்னை மணியம்மையார். போதாது நீங்க கேட்டீங்கல்ல, நீங்களும் மகளிர் குழு தானே, உங்களுக்கு பதில அம்மா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சாரத்தை நாங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வருவோம். எவ்வளவு?
பகுத்தறிவு பிரச்சாரம் கரை புரண்டு ஓடி நாட்டு மக்களின் அறிவை வளப்படுத்த வழிவகை செய்யுங்கள். உடனே வழிவகை செய்யுங்கள். இது முக்கியம், மிக முக்கியம், மிக மிக முக்கியம். இல்லை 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 கடவுள் இல்லவே இல்லைன்றார அதனுடைய தொடர்ச்சி அம்மா. ஆகவே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்கள் அனைவருக்கும் இந்த பாசறை கூட்டம் கிட்டத்தட்ட 437வது நிகழ்வாக இருக்கிறது. எப்படியோ இந்த நிகழ்வை நீங்களெல்லாம் கொடுக்குற அந்த அன்பு தான். அதை விட முன்னும் குறிப்பா சொல்லணும்னா எங்களுக்கு தமிழ் செல்வன் சார் தான் எனக்கு இப்போ வந்து எனக்கு வலது கை மாதிரி. என்னுடைய எல்லா நிகழ்ச்சியும் இங்க இருக்கிறவங்க கூட ஒரு பொறாமை இல்லை. அதை நான் வெளிப்படையா சொன்னேன். ஏன்னா மனசை விட்டு சொன்னாதான் மனசுல இருக்கிற குறைகள்லாம் நீங்கிடும். இங்க இருக்கிறவங்க சில பேர் டிசைன் பண்ணுவாங்க. ஆனா ஒரு நாள் இன்னொரு நாள் இப்போ சொன்னா கொஞ்சம் வேலை இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் அந்த பையன். அதனால நான் இப்ப கண்டுக்கிறதே கிடையாது. எனக்கு தமிழ் செல்வன் சாரை வந்து எனக்கு இப்போ பாசறைக்கு முழு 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 ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு நிறைய பேப்பர்ல எல்லாம் கட்டிங் வர்றதுக்காக அவர் பல வேலைகள் மத்தியில அவரு இந்த டிசைனையும் போட்டு நடத்துற நிகழ்ச்சிகளும் அவர் எழுதி அவருக்கு 1 மணி நேரம் ஆகுது. நான் ஒண்ணும் இல்லை, 10 நிமிஷம் ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி படம் போட்டு இது போட்டு கொடுத்துட்றேன் எழுதி என் பேனாவில். ஆனா ஐயா அதை டைப் பண்ணி கம்ப்யூட்டர்ல ஏற்றி திராவிட கழக தலைமை கழகத்துக்கு அனுப்பி எல்லா வேலையும் செய்யறாரு. எனக்கு உறுதுணைன்னு சொல்றவரு அவரு. சொல்லாம நம்ம நிகழ்ச்சியில வந்து கலந்து கொடுத்து நமக்கு சில அதாவது செய்திகளை எல்லாம் வெளியில அனுப்புற சகோதரர் தாமோதரன். அவர் எனக்கு சொல்லவே இல்லை. நான் கூட போடலாம்னு நினைச்சேன், அவருக்கு கால் போடலாம்னு நினைச்சேன், அவரே வந்துட்டாரு. அவருக்கு என் முதல் மனமார்ந்த நன்றி தெரியும். அம்மா அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதனால அவங்க ரொம்ப சந்தேகமா ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுதான் அந்த ஆர்வம் வந்து நம்ம நிறுத்த முடியாது. நிறுத்திட்டு நான் எங்க போறது? என் சொந்த வேலைகளுக்கு தான் நான் போகணும். சொந்த வேலைகளுக்கு போன பிறகு நான் டெக்னிக்கல் 4 காசு சம்பாதிக்கணும்னு எண்ணுவேன். இதெல்லாம் நிலையானது இல்லை. ஐயா சொன்ன மாதிரி நிலையானது உனக்கு பேரும் புகழும் இதுதான் இருக்கணும். அதை தான் ஒரு கவிஞர் சொல்லும் போது கூட நிறைய இடத்த சொன்னேன். பூமி தருகிறது புகழ் என்ற ஆசையால் தான் தாய் வயிற்றின் அமைதியையும் உதறி தள்ளி வருகிறது பிறக்கிறது மனித ஜாதி. வாழ்நாளில் அதில் பூக்கும் புகழை கூட நட்புக்கு தர வேண்டும் என்று அந்த கவிஞர் சொன்னான். அதான் உனக்கு புகழை கூட ஒரு நட்புக்கு கொடுத்துரு. அப்படி நீ புகழையே நட்புக்கு கொடுக்கணும் போது நீ அந்த புகழை விட நீ மேலும் புகழ் பெற்று விளங்குவாய் என்பதுதான் இது. ஆகவே நம்மால முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நல்லதை செய்யணும். கடைசியில சாகும் போது கூட 4 பேர் 10 பேர் ஒரு 10 பேராவது பகுத்தறிவாளர் நான் மாற மாட்டானான்னு தான் ஐயா அவ்வளவு கஷ்டப்பட்டார். அவருக்கு இருந்ததுக்கு என்ன, எப்படி அதிகாரத்துல இருந்த புத்தர் தன்னுடைய ராஜ ராஜ யோகங்களை எல்லாம், ராஜ என்ன சொல்லுவாங்க, அரண்மனை அந்த வசதிகளை எல்லாம் விட்டு விட்டு எப்படி புத்தர் வந்தாலும் அதே மாதிரி பெரிய கோடீஸ்வர குடும்பத்துல பிறந்த தந்தை பெரியார் அவர்கள் நமக்காக அவர் வந்து அவர் படாத கஷ்டமா, அதான் மலைக்காயே அடிச்சிருக்கானுங்க ஐயா மேல. அதெல்லாம் அவங்க வீட்டுல கூட யாருங்க, ஏன்னா அந்த பொது வாழ்க்கைக்கு வந்துட்ட பிறகு அந்த உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற கூட்டங்களை எல்லாம் நாம் நடத்தி வருகிறோம். காலத்தின் அருமை கருதி இந்த வருகை தந்திருக்கின்ற மீண்டும் ஒரு முறை ஐயா பிச்சைமணி, தம்பி கண்ணன், நம்ம ஐயா வழக்கறிஞர் பன்னீர் ஐயா, தமிழ்ச்செல்வ ஐயா, லலிதா அம்மா, ஐயா சுந்தரமூர்த்தி ஐயா, தம்பி ஜெயராமன், ஆரோக்கிய சாமி ஐயா அனைவரையும் இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக படம் பிடித்துக் கொண்டிருந்த ஐயா தாமரம் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்து இந்த கூட்டத்திற்கு வழக்கறிஞர் பன்னீர் ஐயா அவர்களை தலைமையேற்று நடத்தி சார்ந்தவர் உங்கள் சார்பாக கேட்டு.